அமெரிக்க முன்னாள் அதிபர் donald trump மற்றும் தொழில்துறை மாமன்னன் எலான் மஸ்க் இடையேயான உரசல் இப்போது கடும் நிலைக்கு தள்ளியுள்ளது. trump நன்றி தெரியாதவர் என்றும் தன்னுடைய ஆதரவு இல்லாமல் அவர் அதிபர் பதவியை பெற முடியாது என்றும் எலான் மஸ்க் நேரடியாக விமர்சனத்தை எழுப்பியுள்ளார். மேலும் ட்ரம்பை அதிபர் பதவியில் இருந்து விலக்கி தற்போதைய துணை அதிபரான ஜே டி வான்ஸை பதவிக்கு கொண்டு வர வேண்டும் என்ற கூர்மையான கருத்தையும் அவர் வெளியிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அதிபர் தேர்தலில் trump போட்டியிட்ட போது அவருக்கு பலதரப்பட்ட ஆதரவுகளை வழங்கியவர் எலான் மஸ்க். நிதியுதவியிலிருந்து சமூக வலைதளங்களிலான ஆதரவுகள் வரை பல வழிகளில் துணை நின்றார். ஆனால் தற்போது இருவருக்கும் இடையிலான உறவுகள் முற்றிலும் பழி திரும்பியுள்ளது. donald trump தலைமையிலான நிர்வாகம் அமெரிக்க செனட் அவையில் ஒரு புதிய வரி குறைப்பு மசோதாவை தாக்கல் செய்தது. இதன் விளைவாக அரசு செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாகவும் இம்மசோதா முட்டாள்தனமானதும் அருவருப்பானதும் என எலான் மஸ்க் கடுமையாக விமர்சித்தார். செலவுகளை கட்டுப்படுத்தும் நோக்கில் உருவாக்கப்பட்டிருந்த செயல்திறன் மேம்பாட்டுத்துறை டிஓஇஜேயின் தலைவராக மஸ்க் முன்னதாக நியமிக்கப்பட்டிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தற்போது அவர் அந்த பதவியில் இல்லாதது வேறொரு விவகாரம். அரசு செலவுகளை கட்டுப்படுத்த எனக்கு உத்தரவு விடுகிறீர்கள், அதே நேரத்தில் வரி குறைப்பு மசோதாவை தாக்கல் செய்கிறீர்கள், இது எவ்வளவு நியாயமானது என்பதுதான் மஸ்க் எழுப்பிய கேள்வி. மஸ்க் எழுப்பிய கேள்வி நியாயமானதுதான். ஆனால் அதற்கான பதிலில் donald trump குற்றச்சாட்டுகளை திருப்பி எலான் மஸ்க் மீதே வைத்தார். இந்த மசோதாவின் ஒவ்வொரு அம்சத்தையும் இன்ச் பை இன்ச் மஸ்க் தெரிந்தவரே. அவரே இப்போது புரியாதவனாக பேசுவது மிகவும் ஏமாற்றமளிக்கிறது. மஸ்குக்கும் எனக்கும் நல்ல உறவு இருந்தது, ஆனால் அது இனிமேல் தொடருமா என்பது சந்தேகமே. அவரிடம் நான் மிகவும் ஏமாற்றமடைந்துள்ளேன் என trump கூறினார். மேலும் மஸ்க் பதவியில் இருந்தபோது எதுவும் பிரச்சனையில்லை. அவர் ஒவ்வொரு முடிவிலும் பங்கேற்றவர். அவரை விட இந்த மசோதாவை பற்றி அதிகம் அறிந்தவர் யாரும் இல்லை. அவர் என்னை பற்றி நேரடியாக மோசமாக எதுவும் கூறவில்லை. ஆனால் விரைவில் அது கூட நடந்துவிடலாம் என்று நினைக்கிறேன். எலானுக்கு நான் பல வகைகளில் உதவி இருக்கிறேன் என்றும் trump வருத்தம் தெரிவித்தார். இந்த குற்றச்சாட்டுகளுக்கு எலான் மஸ்க் முற்றிலும் எதிர்வினை தெரிவித்தார். இது வெறும் பொய்யே. இந்த மசோதா எனக்கு ஒருமுறையும் காண்பிக்கப்படவில்லை. செனட் அவையில் உள்ள எவரும் படிக்க முடியாத அளவுக்கு அதை படித்து விரிவாக இயற்றிவிட்டார்கள். என் ஆதரவு இல்லை எனில் trump தேர்தலில் தோற்றிருப்பார். இது போன்று நன்றியற்ற முறையில் நடந்து கொள்வது தவறு என கடுமையாக பதிலளித்தார். இதற்கான பதில் trump தரப்பில் மற்றும் ஒரு கோணத்திலிருந்து வந்தது. அதாவது எலான் மஸ்கின் டெஸ்லா, ஸ்பேஸ் எக்ஸ் உள்ளிட்ட நிறுவனங்களுக்கு அமெரிக்க அரசு பெரும் மானியங்கள், நிதியுதவிகள் வழங்கி வந்துள்ளது. இந்த உதவிகளை குறைத்தாலே அரசின் செலவுகளை கட்டுப்படுத்தலாம் என trump தரப்பில் வலியுறுத்தப்பட்டது. அதற்கு பதிலாக மஸ்க், நிதியுதவி நிறுத்தப்பட்டால் விண்வெளியில் இருக்கும் உங்கள் வீரர்களை பூமிக்கு நீங்களே அழைத்து வாருங்கள், நான் டிராகன் விண்கலத்தை இயக்க மாட்டேன் என்று பதிலடி கொடுத்தார். இதனால் நாசா மற்றும் அமெரிக்க விண்வெளி துறைக்கு பெரும் குழப்பம் ஏற்பட்டுள்ளது. மேலும் trump பதவியிலிருந்து விலக்கப்பட வேண்டும் என்றும் அவருக்கு பதிலாக துணை அதிபர் ஜே டி வான்ஸ் புதிய ஜனாதிபதியாக நியமிக்கப்பட வேண்டும் என்றும் மஸ்க் கருத்து தெரிவித்துள்ளார். இந்த மோதலின் விளைவாக டெஸ்லா நிறுவன பங்குகள் பதினான்கு சதவீதம் வரை சரிந்தது. சந்தை மதிப்பில் சுமார் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு பில்லியன் டாலர் இழப்புக்குள்ளாகியது. இதன் காரணமாக மஸ்கின் தனிப்பட்ட சொத்து மதிப்பு மட்டும் எட்டு புள்ளி எழுபத்தி மூணு பில்லியன் டாலர் குறைந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.